கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இப்போதும் எச்சரிக்கையாயிரு, பரிசுத்த ஸ்தலமாக ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பி என்று சொன்னான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு திடன் கொண்டு வேலையை நடப்பியுங்கள் என்பதே. அரசனான தாவீது கர்த்தருக்கென்று ஒரு மகிமையான ஆலயம் கட்ட வேண்டும் என்கிற விருப்பத்தையும் ஆசையையும் உடையவனாயிருந்தான். ஆனால் கர்த்தரோ தாவீதினிடத்தில், நீ அநேக யுத்தங்களை செய்திருக்கிறாய், உன்னுடைய கைகள் மிகுதியான இரத்தத்தை சிந்தியிருக்கிறது என்று சொல்லி, நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன்னுடைய மகனான சாலமோன் தான் என்னுடைய ஆலயத்தை கட்டுவான் என்றார். கர்த்தருடைய வார்த்தைகளை தாவீது ஏற்றுக்கொண்டவனாக அதை இஸ்ரவேலர்களிடத்தில் அறிவித்தான். பிறகு தாவீது சாலமோனிடத்தில், பரிசுத்த ஸ்தலமாக ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய விசேஷமான ஊழியங்களுக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை நாம் அறிந்தவர்களாக தேவனுடைய உதவியினால் தைரியமாக காரியங்களை நடப்பிக்க வேண்டும். அது எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அசாத்தியமானதாக இருந்தாலும் கர்த்தருடைய சகாயத்தினால் நிறைவேற்றுகிறவர்களாய் இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ராஜ்யத்தின் வேலைகளை உம்முடைய சித்தத்தின்படியே உம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றும்படிக்கு நீர் எங்களை பலப்படுத்தும், உம்முடைய கிருபையினால் நிரப்பி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.